சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ நல்லவைகளை உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்தும் இன்னும் நீ என்னிடம் கோபித்து கொண்டு தான் இருக்கிறாய். சாயப்பா, நான் கேட்பது ஏன் தாமதமாகிறது என்று கோபத்தில் இருக்கும் என் குழந்தையிடம் ஒன்றை சொல்கின்றேன் கேள். இந்த நாள் வரை பல வேதனையில் இருக்கும் நீ இன்றும் உன் துணையை நீ சபித்து கொண்டும் திட்டிக் கொண்டும் அவர் மீது கோபித்து கொண்டும் இருக்கிறாய். சாயப்பா, நான் மட்டும் இங்கு வேதனையில் தனியாக வாழ்ந்து வருகிறேன். ஆனால் என் துணை அவரது சந்தோஷத்திற்காக என்னை விட்டு சென்று அங்கு அவர் நிம்மதியாக வாழ்ந்து வருகிறார் என்று அனுதினமும் உன் துணையை பற்றிய வேண்டாத எண்ணங்களால் வேண்டாத பேச்சுகளும் நீ பேசிக்கொண்டு தான் இருக்கிறாய். யார் வந்து எதை சொன்னாலும் நம்பிக்கொண்டு உன் துணையை நீ இன்று வரை நீ திட்டி தீர்த்து கொண்டு தான் இருக்கிறாய். யாருடைய மனதையும் யாரும் அறிவது இல்லை. யாரை பற்றியும் இவரை நான் புரிந்து கொண்டேன், இவரை முழு மனதையும் அறிந்து கொண்டேன் என்று யாரும் சொல்வதும் இல்லை. அப்படி சொன்னால் அந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது என்று நினைக்கிறார்கள். யாருடைய உள் மனதை தெரிந்து கொண்டாலே இங்கு பல குடும்பங்கள் இருக்கவும் செய்யாது, பல குடும்பங்கள் இணைந்தும் இருக்காது. இப்படி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத சூழ்நிலை தான் இந்த வாழ்க்கை ஓடிப்போய் இருக்கிறது. ஒருவரைக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் அங்கு அன்பு என்று ஒன்று மட்டும் இருந்தால் எத்தனை பிரச்சனை வந்தாலும் குடும்பம் சிதறாமல் ஒற்றுமையாக இருந்துவிடும். அன்று மட்டும் குறைவாக இருக்கும் குடும்பத்தில்தான் எந்த ஒரு செய்தி செவிகளில் கேட்டாலும் உடனே பிரச்சனை வந்து இனி உன்னோடு வாழ முடியாது என்ற முடிவு எடுத்து அந்த பிரிவினையும் வந்து விடுகிறது. ஒருவரைக்கொருவர் புரிந்து கொள்ளவிட்டாலும் ஒருவர் மீது அன்பு வைத்திருந்தால் போதாது, அந்த இடத்தில் குடும்பம் உடையாமல் இருக்கும். நீ இப்படித்தான் உன் துணையை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் யார் யாரோ பேச்சை கேட்டு எடுக்கக்கூடாத முடிவை எடுத்து இன்று தனியாக வாழ்கிறேன் என்ற எண்ணத்தை உருவாக்கி இப்பொழுது கவலையில் வாழ்ந்து வருகிறாய். ஆனால் நீ நினைத்தது தவறு என்று உன் சாயப்பா நான் சொல்கின்றேன். இப்பொழுது சொல்கின்றேன் உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்று.
உன்னிடம் வெறுப்பாக பேசினாலும் உன் துணையின் மனதில் அன்பாகத்தான் உன்னிடம் இருந்தார். காலத்தின் கட்டாயத்தால் உன்னிடம் அன்பை வெளிக்காட்ட முடியாமல் சூழ்நிலையின் காரணமாக உன் மீது வெறுப்பாக இருப்பது போல காட்டி உள்ளுக்குள் உன்மேல் அன்பாக இருந்த உன் துணை அவர் செய்த தவறும் இதுதான். தன் அன்பை அன்றே வெளிக்காட்டி இருந்தால் இந்த பிரிவு என்று ஒன்று வந்திருக்காது. இந்த நேரத்திலும் உன் துணை அழுது கதறிக்கொண்டு தான் இருக்கின்றார். எப்படி நாம் ஒன்று சேருவோம் என்று, எந்த முகத்தை வைத்து நான் என் துணையை சென்று பார்ப்பேன் என்று குமரிக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுதாவது உன் துணையின் பாசத்தை புரிந்து கொள். இனியாவது யார் எதை சொன்னாலும் நம்பிவிடாதே. உடைந்த உன் வாழ்க்கையில் ஒட்ட வைக்க முயற்சிகளை நீ செய்து கொண்டே வா. உன் துணையின் மனதில் அதீத அன்பு வந்துவிட்டது என்று நிம்மதியாக இரு. கூடிய விரைவில் உன் துணையை உன்னோடு சேர்க்கின்றேன். கவலை இல்லாமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.